என் அன்பு குழந்தையே, காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் விட்டாய். அது எனக்கு நன்றாக தெரியும். கை நழுவி விடுமோ, கைவிடப்படுவோமோ என்று பதற்றத்துடன் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். அதுவும் எனக்கு தெரியும். போராடி போராடி ஓய்ந்து போய்விட்டாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனது மனதை கசக்கும் அளவிற்கான வார்த்தைகள், நீ தேம்பி அழும் அளவிற்கான வார்த்தைகள், நீ கூனி குறுகும் அளவிற்கான அவமானங்கள், கேலிகள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இன்னும் என்ன இருக்கின்றது? அதையும் தாருங்கள், அதையும் நான் தாங்கிக் கொள்கின்றேன் என்று என்னிடம் விரக்தியாக பேசுகின்றாய். கலங்காதே மகளே, இன்று நான் உனக்கு உன்னுடைய மனதை குளிரச் செய்யும் செய்தியை சேர்ப்பிக்க வந்துள்ளேன். இப்பொழுது நீ குறித்து வைத்துக்கொள். இனி உன்னுடைய மனம் வலிக்கும்படியான நிகழ்வுகள் எதுவும் நடக்காது. உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்து விட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்து இருக்கும் கஷ்ட காலங்கள் எல்லாம் விலகி போகும். உன்னுடைய மனம் நொந்து போன விஷயங்களெல்லாம் இப்பொழுது உன்னுடைய மனம் மகிழும்படியாக இனி ஒவ்வொன்றாக நிகழும். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருப்பதை நான் உன்னிடம் தருவதற்கு வெகு நாட்களாக காத்திருக்க வைக்கின்றேன் என்றால் அதை புரிந்து கொள். நீ கேட்பதை விட அதிகமாக பெறுவதற்குத்தான் உன்னை நான் தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒருவன் பாலத்தில் தொங்கிக் கொண்டு கடவுளே காப்பாற்று என்கின்றான். கடவுளோ நீ கீழே குதி, நான் உன்னை காக்கின்றேன் என்கின்றார். அவனுக்கோ நம்பிக்கை வரவில்லை. வேறு யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கின்றான். மேலும் கடவுள், இப்பொழுது என்னிடம் சரணடைந்து விடு, நான் உனக்கு தேவையானதை செய்கின்றேன் என்றார். அவன் கூறுகின்றான், நீ முதலில் செய், அதன் பிறகு நான் உன்னிடம் சரணடைகின்றேன் என்கின்றான். இதற்கு காரணம் அவன் கடவுளை நம்பவில்லை. இப்பொழுது கடவுள், நீ முதலில் என்னை நம்பு, நீ நம்பிய பின்பு நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகின்றார். நானும் உன்னிடம் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லது நடக்கும். என்னிடம் சரணாகதி அடைந்து விடு, எல்லாவற்றையும் நான் சுமக்கின்றேன். உனக்காக எல்லா பொறுப்புகளையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். ஆனால் நீயோ என்னை முதலில் காப்பாற்று, எனக்கான நல்லவைகளை முதலில் நீ செய்து கொடு, பிறகு உன்னை முழுமையாக நம்புகின்றேன் என்று சொல்கின்றாய். நீ எப்பொழுதும் என் கண் பார்வையில் தான் இருக்கின்றாய். என் கண்கள் உன்னை காணும் போது எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நீ என்னுடைய கண்களின் கதிர்வீச்சு மூலம் பாதுகாக்கப்படுகின்றாய். கவலைப்படாதே கண்மணி, என் கண்களை பார்த்து கொண்டே இரு. என்னுடைய பார்வை ஒன்றே உனக்கான எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் வலிமையை உனக்கு தரும். இனி நீ கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
இது நாள் வரையிலும் உன்னுடைய கர்ம வினைகளின் பலனைத்தான் கஷ்டப்பட்டு அனுபவித்துக் கொண்டிருந்தாய். அவைகளின் தீவிரம் மெதுவாக குறைய ஆரம்பித்து விட்டது. இனி ஒவ்வொரு நாளாக சிறிது சிறிதாக உன்னுடைய கண்கள் அறியாமல் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கொண்டு வரும். எல்லாம் மாறப்போகின்றது. நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கான நேரம் சர்வ நிச்சயமாய் வரும். உனக்கானவையெல்லாம் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நான் நடத்தி கொடுக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றித் தரப்படும். அதுவரை உன்னுடைய அப்பாவாகிய என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உனக்கான நற்பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இந்த நாளில் எனதிந்த வரங்களை பெற்றுக்கொண்டாய் அல்லவா? என்னுடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொண்டாய் அல்லவா? உன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதை புரிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேலேனும் கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய தேவைகள் அனைத்தும் விரைவில் பூர்த்தியாகும். அனைத்தையும் நான் செய்து தருகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வார்த்தைகளாக கேட்ட ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். உனக்காக நீ எதை வேண்டுமென்று கேட்கின்றாயோ அந்த விஷயத்தை உன் விருப்பப்படியே உன்னிடம் சேர்த்து உன் மனதில் நீ படுகின்ற கஷ்டத்தை தீர்த்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். உன்னிடம் உள்ள கசப்பான நினைவுகளை வயலில் விளையும் களைகளைப் போன்று தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய பலமான நம்பிக்கையை மட்டும் விதையாக வேரூன்றி வை. என் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கையை எவ்வாறு பலமாக ஊன்றி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நல்ல பண்போடும் நல்ல ஒழுக்கத்தோடு யாரையாவது பார்த்தால் இரக்க குணம் வருகின்ற உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்காமல் உன்னுடைய அப்பா விட்டு விடுவேனா? உன்னுடைய மன தைரியத்தையும் மன உறுதியையும் இன்னும் அதிகமாக்க வேண்டும். பொறுமையோடு என் கரங்களை பிடித்து கொண்டு நான் போகும் வாழ்க்கை பயணத்தில் என்னுடன் வருவாய்தானே? உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக மாற்ற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் என்னுடைய கரங்களை பற்றி கொண்டு உன்னை பயணிக்கச் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நடக்க தடங்கலாக வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இதன் பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உன் அப்பா உறுதுணையாக உன்னுடனே இருப்பேன். இப்பொழுது கூட நீ ஆசைப்படும் விஷயத்திற்கு எந்த தவறும் இல்லை. அதற்கு தேவையான உறுதியான உழைப்பும் நல்ல சிந்தனையும் உன்னிடம் இருக்கின்றது. எப்பொழுதுமே ஆசைப்படுவதுதான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான சக்தியாகும். அதனால்தான் எப்பொழுதுமே சிறந்ததாக பெரிதாக ஆசைப்படு என்று சொல்கின்றேன். ஆசைப்படுவது என்பது ஒரு மனிதனை உயர்த்தும் என் செல்லமே. அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுத்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். நீ விரும்பியபடியே, நீ ஆசைப்பட்டபடியே நிறைவேறுவதற்கு அதற்கான முயற்சிகளை மட்டும் நீ நிறுத்தாமல் செய். ஏனென்றால் என்னுடைய செல்லப்பிள்ளையான உனக்கு அதை நான் நிறைவேற்றிக் கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதற்கு நீதான் நம்பிக்கையோடு முயற்சி செய்து நெருங்கி வர வேண்டும் என் தங்கமே. உன்னுடைய எதிர்காலத்தை நான் இன்பமயமாக மாற்றிக் கொடுக்கின்றேன். நீ கவலைப்படாதே என் தங்கமே. எந்த ஒரு விஷயத்தையும் முழு மூச்சுடன் என்னை மனதில் வைத்துக் கொண்டு செய். அந்த முயற்சியில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். என்னுடைய ஆசீர்வாதமும் உறுதுணையும் உனக்கு எப்போதும் உண்டு. இதை நீ மனதில் வைத்துக்கொண்டு எந்த ஒரு முயற்சியையும் செய்தால் அதில் உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நம்பிக்கையோடு முயற்சி செய், நல்லதே நடக்கும்.